ஹாய் வீவர்ஸ், இன்றைய வீடியோவில் நாங்கள் பார்க்க போவது எமது இந்த மில்கிவே கேலக்சியில் எமது பூமியில் மட்டும்தான உயிர்கள் உண்டு அல்லது வேறு எங்காவது உயிர்கள் இருக்கின்றதா? அவ்வாறு இருந்தால் எத்தனை கோள்களில் எத்தனை சிவிலைசேஷன்கள் உண்டு என்பதற்கான ஒரு கருதுகோளாகும். இதற்கு டிரேக் ஈக்குவேஷன் என்று கூறுவார்கள். இந்த டிரேக் ஈக்குவேஷனினை பயன்படுத்தி இந்த மில்கிவே கேலக்சியில் உள்ள இன்டெலிஜென்ட் சிவிலைசேஷனை பற்றிய ஒரு புரிதலை நாம் பெற்றுக்கொள்ளலாம். இந்த டிரேக் ஈக்குவேஷன் என்ற சமன்பாடு 1961ஆம் ஆண்டு ஃப்ராங்க் டிரேக் என்ற சயின்டிஸ்டினால் செட்டி என்ற search for extra terrestrial life என்ற நிறுவனத்தில், வானவியல் ஆராய்ச்சி நிறுவனத்தில் முன்வைக்கப்பட்டது. இந்த செட்டி, அதாவது search for extra terrestrial life என்பதை பற்றி முதலில் புரிந்து கொள்வோம். இது ஒரு இன்ஸ்டிடியூட் ஆகும். இது 1950களில் அமெரிக்காவில் உருவாக்கப்பட்டது. இந்த செட்டி இன்ஸ்டிடியூட்டின் முக்கிய பணி என்னவென்றால், இந்த மில்கிவே கேலக்சியில் எங்காவது ஏலியன்கள் இருக்கின்றனவா, அவ்வாறு இருந்தால் அவை எம்மை நோக்கி அனுப்பிய சிக்னலை நாம் பெற்றுக்கொள்ள முடியுமா மற்றும் நாம் அவற்றுக்கு சிக்னல் அனுப்பி அவற்றை தொடர்பு கொள்ள முடியுமா என்ற 24 மணித்தியால ஆய்வினை மேற்கொள்வதாகும். 24 மணித்தியாலங்களும் இந்த இன்ஸ்டிடியூட்டை சேர்ந்தவர்கள் எக்ஸ்ட்ரா டெரஸ்ட்ரியல் லைஃப் உடன் தொடர்பு கொள்ள முயன்று வருகின்றனர். ஆனால் இன்னும் அதற்கான எந்த ப்ரூஃபும் அன்ஃபார்ச்சுனேட்டாக கண்டுபிடிக்கப்படவில்லை. என்றாலும் இந்த இன்ஸ்டிடியூட் முக்கியமான பணியினை செய்து கொண்டுதான் வருகின்றது. இந்த இன்ஸ்டிடியூட்டில் தான் 1961இல் ஃப்ராங்க் டிரேக் இந்த தியரியை, அதாவது இந்த ஈக்குவேஷனினை முன்வைத்தார். இந்த ஈக்குவேஷனினை இப்பொழுது திரையில் இந்த ஈக்குவேஷன் காட்டப்படுகின்றது. இதுதான் இந்த ஈக்குவேஷன். இந்த ஈக்குவேஷன் காம்ப்ளெக்ஸான ஒரு கடினமான ஒன்று அல்ல. இந்த ஈக்குவேஷனில் உள்ள ஒவ்வொரு எழுத்து குறித்தும் நாம் தனித்தனியாக விளக்கம் அளிக்க உள்ளோம். அதன் பிறகு நீங்கள் மிக தெளிவாக இதனை புரிந்து கொள்ளலாம். அதன் பிறகு உங்களுக்கு ஒரு தெளிவான ஐடியா கிடைக்கும். அதாவது இந்த மில்கிவே கேலக்சியில் இத்தனை பிளானட்களில் இத்தனை உயிர்கள், இன்டெலிஜென்டான உயிர்கள் இருக்கலாம் என்ற ஒரு ஐடியா கிடைக்கும். இப்பொழுது நீங்கள் பாருங்கள், இங்கு இந்த ஈக்குவேஷன் இவ்வாறு தான் அமைகின்றது. N equal N Saman R star dot fp dot ne dot f1 dot fi dot fc dot L. ஆகவே இங்கு N என்பதுதான் ஃபைனல் அவுட்புட் விளைவாக இருக்க வேண்டும். N என்பது number of intelligent civilization that could contact with earth என்று கூறலாம். பூமியுடன் தொடர்பு கொள்ளக்கூடிய இந்த மில்கிவே கேலக்சியில் இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா டெரஸ்ட்ரியல் சிவிலைசேஷன் ஏலியன்கள் எத்தனை, ஏலியன் பிளானட்ஸ் எத்தனை என்பதுதான் ஃபைனல் அவுட்புட் என் ஆகும். Number of intelligent extra terrestrial civilization என்பது. ஆகவே இந்த ஈக்குவேஷன் என்பதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள்.
இரண்டு பக்கமும் ஈக்குவலாகப்பட வேண்டும். இந்த என் என்பது ஈக்குவலாக வேண்டும் ஏனைய அனைத்து லெட்டர்ஸ்களுக்கும். R, FP, N போன்ற அனைத்து லெட்டர்ஸ்களும் ஈக்குவலாக வேண்டும் எண்ணிற்கு. அப்பொழுதுதான் எண்ணிற்கான விளைவு கிடைக்கும். ஆகவே எண்ணிற்கான விளைவு தான் ஃபைனல் விளைவாக இருக்கும். அதுதான் எத்தனை இன்டெலிஜென்ட் லைஃப் உள்ளது இந்த மில்கிவே கேலக்சியில் மட்டும் என்பது. முக்கியமாக இந்த ஈக்குவேஷன் மில்கிவே கேலக்சியை மட்டும்தான் கருதுகின்றது. ஏனென்றால் மில்கிவே கேலக்சியை போன்று ட்ரில்லியன் கணக்கான இன்னும் கேலக்சிகள் இந்த யூனிவர்ஸில் உண்டு. என்றாலும் அந்த கேலக்சிகளில் ஏலியன்கள் உள்ளனவா இல்லையா என்பது ஆராய்வது எந்த பிரயோசனமும் இல்லை. கற்பனையில் கூட அங்கு நாம் செல்லவோ அவை எமக்கு அனுப்பும் அந்த சிக்னலை பெறவோ முடியாது, அவ்வளவு தொலைவில் இருப்பதன் காரணமாக. எனவேதான் இந்த Frank Drake equation Milky Way கேலக்சியை மட்டுமே கருதுகின்றது. மில்கிவே கேலக்சி மட்டுமே எமக்கு போதுமானது. அவ்வளவு நட்சத்திரங்கள் மில்கிவே கேலக்சியில் உண்டு. எனவே இப்பொழுது நீங்கள் புரிந்து கொண்டீர்கள், என் என்பது ரிசல்ட்டாக வர வேண்டிய ஒரு நம்பர் என்று, கடைசியாக நாம் பெற வேண்டிய நம்பர் என்று, அது எத்தனை என்று இந்த வீடியோவின் இறுதியில் பார்ப்போம். இப்பொழுது எண்ணினை எவ்வாறு ஈக்குவல் ஆக்கலாம் ஏனைய லெட்டர்ஸ்களுடன் தொடர்பு படுத்தி என்று பார்ப்போம் ஒவ்வொன்றாக. இங்கு ஆர் ஸ்டார் என்று ஒன்று தரப்பட்டுள்ளது. இந்த ஆர் ஸ்டார் என்பதன் வேல்யூ என்னவென்றால் stars in Milky Way galaxies, எத்தனை நட்சத்திரங்கள் மில்கிவே கேலக்சியில் உண்டு என்பது. இப்பொழுது நாம் அறிவோம் சுமார் 400 பில்லியன் நட்சத்திரங்கள், மில்லியன் அல்ல பில்லியன், பில்லியன் நட்சத்திரங்கள் இந்த மில்கிவே கேலக்சியில் மட்டுமே உண்டு என்பது. 1 பில்லியன் என்றால் 100 கோடி. அவ்வாறானால் 400 பில்லியன் எவ்வளவு நட்சத்திரங்களை உள்ளடக்கியது என்று கற்பனை செய்து பாருங்கள். மிகப்பெரிய ஒரு தொகையாகும் அது. அதுதான் ஆர் ஸ்டார் என்பது, எத்தனை ஸ்டார்கள் இந்த மில்கிவே கேலக்சியில் உண்டு என்பது. அதற்கான விடை 400 பில்லியன். இரண்டாவதாக fp என்பது. fp இதன் அர்த்தம் என்னவென்றால் இந்த 400 பில்லியன் ஸ்டார்கள் இருக்கின்றது தானே, அதில் பிளானட்ஸ்களை கொண்ட, கோள்களை கொண்ட ஸ்டார் எத்தனை என்பது. ஒரு ஸ்டாருக்கு சாதாரணமாக 5 பிளானட்ஸ் இருக்கின்றது என்று நாம் வைத்துக்கொண்டால் கூட இது மிகப்பெரிய ஒரு தொகையைத்தான் எமக்கு தரும். என்றால் இவ்வாறு பார்ப்போம், 50%, 400 பில்லியனில் 50% ஸ்டார்களுக்கு கோள்கள் உண்டு என்று கருதுவோம். 400 பில்லியனில் 50% என்பது 200 பில்லியன். ஆகவே 200 பில்லியன் ஸ்டார்களுக்கு கோள்கள் உண்டு. ஒரு ஸ்டாரில், எமது சூரியனும் ஒரு ஸ்டார் தான், அதற்கு 8 கோள்கள் உண்டு என்று நாம் அறிவோம். ஆகவே ஒரு 5 கோள்கள், ஒரு ஸ்டாரிற்கு 5 கோள்கள், 5 கிரகங்கள் உண்டு என்று நாம் கருதினால் கூட அது சுமார் 10 பில்லியன் பிளானட்ஸ்களை இங்கு உருவாக்கும். 10 பில்லியன் பிளானட்ஸ். அவ்வளவு பெரிய தொகைக்கு நாம் செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு ஸ்டாரிற்கு ஒரே ஒரு பிளானட்ஸ் தான் உண்டு என்று கருதுவோம். குறைத்து கொண்டே செல்வோம். குறைந்து முடியுமான அளவு குறைவான நம்பர்ஸையே நாம் இங்கு பயன்படுத்துவோம். ஆகவே 200 பில்லியன், 400 பில்லியனில் 50% என்பது 200 பில்லியன். அந்த 200 பில்லியனில் ஒரு ஸ்டாரிற்கு ஒரு பிளானட் மட்டுமே இருக்கின்றது என்று நாம் கருதினால் 200 பில்லியன் பிளானட்ஸ்கள் வருகின்றன. ஆகவே இங்கு FP என்பதற்கான விடை 200 பில்லியன் பிளானட்ஸ் என்பது. அடுத்ததாக NE என்பது எதனை குறிக்கின்றது என்று பார்ப்போம். NE என்பது குறிப்பது, இப்பொழுது நாம் பார்த்தோம் 200 பில்லியன் பிளானட்ஸ்கள் இருக்கின்றன என்று இந்த மில்கிவே கேலக்சியில். அந்த 200 பில்லியனில் ஏதோ ஒரு வகையில் லைஃபினை சப்போர்ட் பண்ணக்கூடிய பிளானட்ஸ் எத்தனை என்பது. இதில் முக்கியமான கண்டிஷன் என்னவென்றால் அந்த பிளானட்ஸ் தனது நட்சத்திரத்தினை எவ்வளவு தூரத்தில் சுற்றி வருகின்றது என்பது. மிகவும் அருகில், எமது புதன் கிரகத்தை போன்றோ வெள்ளி கிரகத்தினை போன்றோ மிகவும் அருகில் நட்சத்திரத்தினை சுற்றி வந்தால் அது மிகவும் வெப்பமானதாக இருக்கும், உயிர் தோன்றவே முடியாது என்று அடித்து கூறலாம். அது மாதிரி தான் மிகவும் தொலைவில் நெப்டியூன், யுரேனஸ் அல்லது புளூட்டோ மாதிரி மிகவும் தொலைவில் சுற்றி கொண்டு வந்தாலும் மிக குளிராக இருக்கும், அங்கும் உயிர் தோன்ற முடியாது என்று நிச்சயமாக கூறலாம். அதை தவிர்த்து எமது பூமி அல்லது செவ்வாய் போன்று அந்த ஒழுக்கில் அவ்வளவு தூரத்தில் தாய் நட்சத்திரத்தினை சரியான தூரத்தில் ஒரு பிளானட் சுற்றி வந்தால் அதுதான் லைஃப் உருவாவதற்கான மிக முக்கியமான முதலாவது கண்டிஷன் ஆகும். அந்த நிலையில் எத்தனை நட்சத்திரங்கள் உண்டு என்பது, சரியான தூரத்தில் தாய் நட்சத்திரத்தினை சுற்றி வருவதன் காரணமாக ஏதோ ஒரு வகையில் லைஃபின் தோற்ற, உயிரின் தோற்றத்திற்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய பிளானட்ஸ்கள் எத்தனை என்பதுதான் இங்கு NE என்பது. ஆகவே FPயில் நாம் 200 பில்லியன்களை கண்டோம் பிளானட்ஸ்களை, அதில் 50% என்று நாம் எடுத்துக்கொண்டால் கூட 1 பில்லியன் பிளானட்ஸ் வருகின்றது. 1 பில்லியன் பிளானட்ஸ் இவ்வாறு சரியான தூரத்தில் தமது தாய் நட்சத்திரத்தினை சுற்றி கொண்டு வருகின்றன என்ற ஒரு கணக்கீடு இங்கு வருகின்றது. ஆகவே NE என்பதை 1 பில்லியன் என்று வைத்துக் கொள்வோம். அடுத்ததாக F1 என்பது, இங்கு F1 என்பதன் அர்த்தம் என்னவென்றால் இந்த லைஃப் ஏதோ ஒரு வகையில் இன்டெலிஜென்டாக இருக்க வேண்டியது அல்ல, ஒரு பாக்டீரியா அல்லது ஒரு செல் உயிரி போன்ற ஏதோ ஒரு வகையில் லைஃப் உருவாவதற்கான ஏனைய சாத்தியங்களை கொண்டது. ஏனைய சாத்தியங்கள் என்பது நீர் இருக்க வேண்டும், அல்லது முக்கியமான லைஃப் ஃபார்மிங் மொலக்யூல்ஸ் இருக்க வேண்டும், அந்த மண் மாதிரிகள் இருக்க வேண்டும். இவ்வாறான கண்டிஷன் ஏதோ ஒரு வகையில் இருக்கக்கூடிய பிளானட்ஸ். இதை இப்பொழுது நாம் இந்த NEயில் 100 பில்லியன் பிளானட்ஸை கண்டோம். அதில் ஒரு 25% எடுப்போம். இங்கே F1க்கு வரும்போது ஒரு 25% நாம் எடுப்போம். 100 பில்லியனில் 25% என்பது 25 பில்லியன் பிளானட்ஸ். ஆகவே F1க்கு எமக்கு கிடைக்கும் பிளானட்ஸ் எத்தனை என்றால் சுமார் 25 பில்லியன் பிளானட்ஸ். இந்த 25 பில்லியன் பிளானட்ஸ்களும் ஏதோ ஒரு வகையில் தாய் நட்சத்திரத்தினை சரியான தொலைவில் சுற்றுகின்றன. உயிர்கள் வாழக்கூடிய வெப்பநிலை நிலவும் சரியான தொலைவில் சுற்றுகின்றன. அது மாதிரி தான் ஒரு செல் உயிராவது உருவாக்கக்கூடிய அந்த உயிர்கள் இருக்கின்றனது என்று அல்ல, உயிர்கள் உருவாகி இருக்கின்றன என்பது அல்ல, உருவாக்கக்கூடிய சாத்தியத்தினை மற்ற வகையிலும் கொண்டிருக்கின்றன. அவ்வாறான பிளானட்ஸ் தான் F1. இந்த F1இல் சுமார் 25 பில்லியன் பிளானட்ஸ்களை நாம் உள்ளடக்கலாம். அடுத்ததாக நாம் செல்வோம் FI என்பதற்கு. இந்த FI என்பது எதனை குறிக்கின்றது என்றால் இன்டெலிஜென்ட் லைஃப். இந்த இன்டெலிஜென்ட் லைஃப், அதாவது நாம் F1இல் கண்டோம் லைஃப், இன்டெலிஜென்ட் என்பது அல்ல, ஒரு செல் உயிரி போன்ற லைஃப், ஏதோ ஒரு வகை லைஃப் உருவாகக்கூடியது 25 பில்லியன் என்று கண்டோம். ஆகவே இங்கு அடுத்த எழுத்தான FI குறிப்பது இன்டெலிஜென்டான லைஃப் தோன்றக்கூடிய பிளானட்ஸ் எத்தனை என்பது. அதில் நாம் இன்னும் குறைத்து கொண்டே சென்றால் சுமார் இப்பொழுது F1 என்பதில் 25 பில்லியன் பிளானட்ஸ்களை கண்டோம். F1 என்பதை நன்றாக குறைத்து கொண்டு 1 பில்லியன் என்று கருதுவோம். 1 பில்லியன் பிளானட்ஸ் இருக்கின்றன என்று கருதுவோம் FIக்கு. ஆகவே இங்கு FIக்கு வரும்போது இன்டெலிஜென்டான லைஃபை தோற்றுவிக்கக்கூடிய பிளானட்ஸ் சுமார் 1 பில்லியன் உள்ளன என்று கருதலாம். அடுத்து FC என்பது, FC இந்த இன்டெலிஜென்டான லைஃப் தோன்றிவிட்டது, ஆனால் டெக்னாலஜியை அவை டெவலப் பண்ணவில்லை. டெக்னாலஜினை டெவலப் பண்ணினால்தான் ஏனைய எக்ஸ்ட்ரா டெரஸ்ட்ரியல் லைஃப், பூமி உட்பட ஏனைய எக்ஸ்ட்ரா டெரஸ்ட்ரியல் லைஃபுடன் அவை தொடர்பு கொள்ள முடியும். இப்பொழுது எமக்கு டெக்னாலஜி உள்ளதனால் தான் நாம் சிக்னல், பூமியிலிருந்து சிக்னல் அனுப்புகின்றோம் ஏனைய உயிர்களை தேடி. அவ்வாறு ஏனைய உயிர்கள் இருந்தால் அவையும் டெக்னாலஜினை டெவலப் பண்ணியிருக்க வேண்டும். அவ்வாறு இன்டெலிஜென்டான டெக்னாலஜிக்கலி டெவலப்ட் சிவிலைசேஷன் எத்தனை உண்டு என்பதுதான் FC என்பது. ஆகவே FC என்பதில் நாம் ஒரு FI என்பதில் 1 பில்லியன் என்று கண்டோம். இங்கு FC என்பதை நாம் நன்றாக குறைத்து கொண்டு வரும்போது ஏறத்தாழ ஒரு 10 மில்லியன் கிரகங்கள் மிஞ்சுகின்றன. 10 மில்லியன் அல்லது 1 கோடி, 1 கோடி கிரகங்கள் இன்டெலிஜென்டாகவும் இருக்கின்றன. அது மாதிரியே அந்த கம்யூனிகேஷன் லெவலில், டெக்னாலஜி லெவலில் விருத்தி அடைந்து ஏனைய லைஃப்களை, ஏனைய ஏலியன் லைஃப்களை தொடர்பு கொள்ளக்கூடிய நிலையிலும் இருக்கும். ஏறத்தாழ 1 கோடி கிரகங்கள், 1 கோடி சிவிலைசேஷன்கள் வருகின்றன. இந்த 1 கோடி அல்லது 10 மில்லியன் என்பதுதான் FC ஆகும். கடைசியாக L என்பது time taken for the communication என்பதுதான் அந்த L என்பது குறிப்பது. கடைசியாக குறிக்கும் L, time taken for the communication. இப்பொழுது நாம் கண்டோம் இன்டெலிஜென்டான லைஃப்கள், அடுத்தது அவை டெக்னாலஜியை விருத்தி செய்த லைஃப்கள் என்று கண்டோம். கடைசியாக டெக்னாலஜியினை விருத்தி செய்தாலும் அந்த டெக்னாலஜியினை தொடர்பு கொள்வதற்கு ஒரு டைம் எடுக்கும். ஏனென்றால் இந்த பிரபஞ்சத்தில் மிகவும் நட்சத்திரங்களுக்கு இடையிலான தூரம் மிகவும் வார்த்தைகளால் சொல்ல முடியாத அளவு மிகவும் தொலைவு மிக்கது. ஆகவே அங்கு தொடர்புகளை மேற்கொள்வது ஆனால் பல ஒளியாண்டுகள், பூமிக்கு மிகவும் அருகில் அமைந்துள்ள நட்சத்திரத்தினை தொடர்பு கொள்ளவே சுமார் 4 ஒளியாண்டுகள் எடுக்கின்றது. அவ்வாறாயின் தொலைவில் உள்ள நட்சத்திரங்களை தொடர்பு கொள்ள லட்சக்கணக்கான ஒளியாண்டுகள் எடுக்கும். ஒளி பயணம் செய்யும் தூரம் தான் ஒளியாண்டு என்பது செகண்டிற்கு 3 லட்சம் கிலோமீட்டர் என்ற வகையில். அவ்வாறு இந்த இன்டெலிஜென்டான லைஃப்கள் ஒன்றையொன்று தொடர்பு கொள்வதற்கான காலம் எவ்வளவு காலம் தேவைப்படும், எவ்வளவு டைம் ஸ்பெண்ட் ஆகும் என்பதுதான் இங்கு எல் ஆகும். இவ்வாறு மிகவும் தொலைவில் உள்ள இரண்டு இன்டெலிஜென்டான லைஃப் இருந்தால் கூட அவை தொடர்பு கொள்வதற்கு காலம், அந்த காலங்கள் இல்லாவிட்டால் தொடர்பாடல் இடம்பெற முடியாது. ஏனென்றால் 1 லட்சம் இரண்டு நட்சத்திரங்களுக்கு இடையிலான தூரம், அந்த நட்சத்திரங்களுக்கு இடையிலான தூரம், அந்த நட்சத்திரங்களை உள்ள அந்த சிவிலைசேஷன்கள் இருக்கின்றன, இன்டெலிஜென்டான சிவிலைசேஷன்கள் இருக்கின்றன, அவை தொடர்பாடலை மேற்கொள்ளக்கூடிய அளவில் இன்டெலிஜென்டாக உள்ள சிவிலைசேஷன்கள் என்றாலும் அவற்றுக்கான 1 லட்சம் ஒளியாண்டு தூரம் இருக்கின்றது என்று ஒரு வழி கம்யூனிகேஷனை மேற்கொள்வதற்கு 1 லட்சம் ஒளியாண்டு என்றால் அவற்றிற்கான கம்யூனிகேஷன் நிகழ முடியாது. ஏனென்றால் ஒரு சிவிலைசேஷன் மற்ற சிவிலைசேஷனின் அந்த கம்யூனிகேஷன் அனுப்பப்பட்டால் கூட அதனை பெறுவதற்கு முன்பு அழிந்து விடலாம் அல்லது விருத்தி அடையாமல் இருக்கலாம். இந்த பல காரணங்கள் இங்கு கருத்தில் கொள்ளப்பட வேண்டும். இவற்றை கருத்தில் கொண்டு நாம் இன்னும் குறைத்து கொண்டே ஃபில்டர் பண்ணி கொண்டே வந்தால் கூட சுமார் எமக்கு 1 மில்லியன் பிளானட்ஸில் இருந்து 1000 பிளானட்ஸ் வரை கடைசியாக அந்த டைமையும் கவர் பண்ணக்கூடிய லெவலில் இருக்கின்றன. அதாவது இன்டெலிஜென்டான லைஃப், டெக்னாலஜியில் முன்னேறிய லைஃப் தொடர்பு கொள்ளக்கூடிய டைமினையும் கவர் பண்ணி கொண்டு இருக்கும் பிளானட்ஸ்களில் அல்லது எக்ஸ்ட்ரா டெரஸ்ட்ரியல் சிவிலைசேஷன்களின் எண்ணிக்கை ஆகக்கூடியது சுமார் 1 மில்லியன், ஆக குறைந்தது சுமார் 1000 என்ற ஒரு கருதுகோளிற்கு நாம் இங்கு வர வேண்டியுள்ளது. என்றாலும் அண்மையில் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வுகளில் நிச்சயமாக இதில் 36 சிவிலைசேஷன்கள் பூமியை தொடர்பு கொள்ள, சிவிலைசேஷன்கள் தம்மிடையே ஒன்றையொன்று தொடர்பு கொள்ளும் சான்ஸ் தான் ஏற்கனவே நாம் கூறினோம், சுமார் ஆக குறைந்து 1000 என்று. பூமியை தொடர்பு கொள்வது அல்ல, பூமியை தொடர்பு கொள்ளும் சான்ஸ் ஆகக்கூடியது 1000, ஆக குறைந்தது 36 இருப்பதாக அண்மையில் இந்த ஈக்குவேஷனினை பயன்படுத்திய ஆய்வுகள் சுட்டி காட்டுகின்றன. ஆகவே 36 ஏலியன்கள் ஏதோ ஒரு தொலைவில் எல்லா கண்டிஷன்களையும் பூர்த்தி செய்து ஏதோ ஒரு தொலைவில் இருக்கின்றன. அவை பூமியை தொடர்பு கொள்ளக்கூடிய இன்டெலிஜென்ட் லைஃபாக இருக்கின்றன என்று இந்த கல்குலேஷனை பயன்படுத்திய ஒரு முடிவு எட்டப்பட்டு உள்ளது. ஆகவே L என்பது உண்மையில் ஆக குறைந்தது 1000-இலிருந்து 36 என்ற ஒரு கல்குலேஷனிற்கு நாம் வரலாம். ஆகவே இது எல்லாவற்றையும் நாம் இவ்வாறு தீர்த்து கொண்டே சென்றால் கடைசியில் எமக்கு N என்பதற்கான ரிசல்ட் வரும். ஏற்கனவே கூறியது மாதிரி N என்பது அதாவது இன்டெலிஜென்டான லைஃப், ஒருவரை ஒருவரை தொடர்பு கொள்ளக்கூடிய இன்டெலிஜென்டான லைஃப் என்பதையும் தாண்டி பூமியை தொடர்பு கொள்ளக்கூடிய இன்டெலிஜென்டான சிவிலைசேஷன்கள் சுமார் 1000-இலிருந்து 36 வரை இந்த மில்கி வே கேலக்சியில் இருக்கின்றன என்பதுதான் கடைசியாக இந்த N என்பதற்காக பெறப்பட்ட விடையாகும். எனவே என்றாலும் இந்த ஈக்குவேஷனை பயன்படுத்தி நாம் இவ்வாறான தீர்மானத்திற்கு வந்த போதிலும் இந்த ஈக்குவேஷன் தொடர்பாக பல விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்றன. இதில் முக்கியமான விமர்சனம் தான் இவ்வாறாக இன்டெலிஜென்ட் லைஃப்கள் இருந்தால் கூட, எல்லாவற்றையும் பூர்த்தி செய்த இன்டெலிஜென்ட் லைஃப்கள் இருந்தால் கூட ஏன் அவை இன்னும் எம்மை தொடர்பு கொள்ளவில்லை என்பது. இன்னும் நாம் அதற்கான எந்த ஒரு எவிடன்ஸையும் நாம் இதுவரை கண்டுபிடிக்கவில்லை. இதற்கான ஃபெர்மி பாரடாக்ஸ் என்ற இன்னொரு தியரி இதற்கான விடையை அளிக்கின்றது. ஃபெர்மி பாரடாக்ஸ் பற்றி நாம் இன்னும் ஒரு வீடியோவில் காண்போம். ஆகவே இதற்கு பல காரணங்கள் இருக்கின்றன. டைம் உண்மையில் ஆக குறைந்த டைம் 1700 ஒளியாண்டுகள் என்று கூறுகிறார்கள். எமக்கு பூமிக்கு ஆக அருகில் உள்ள அந்த சிவிலைசேஷன் சுமார் 1700 ஒளியாண்டுகள் தொலைவில் இருப்பதாக கண்டுபிடித்துள்ளார்கள். நிச்சயமாக அல்ல, கருதுகோள் ரீதியாக. அவ்வாறானால் அவை எமக்கு சிக்னல் அனுப்பினால் 1700 ஒளியாண்டுகள் ஆகும். நாம் திரும்ப சிக்னல் அனுப்பினால் இன்னும் ஒரு 1700 ஒளியாண்டுகள் வரை ஆகும். சுமார் ஏறத்தாழ 3400 ஒளியாண்டுகள் அங்கு செல்கின்றது. 3400 ஒளியாண்டுகள் கழித்து தான் அந்த கம்யூனிகேஷன் மேற்கொள்ளப்படலாம். கம்யூனிகேஷன் ஜஸ்ட் நாம் அனுப்பும் மெசேஜே அவ்வளோ காலம் எடுக்கும். உண்மையில் ட்ராவல் பண்ணுவதானால் லட்சக்கணக்கான ஆண்டுகள் எடுக்கலாம். இதுதான் முதலாவதான ஒரு தடையாக இருக்கின்றது இதனை நாம் கண்டுபிடிப்பதற்கு எதிராக. இது பற்றி ஃபெர்மி பாரடாக்ஸ் மேலும் விளக்கம் அளிக்கின்றது. இன்னும் ஒரு வீடியோவில் அது குறித்து நாம் பார்க்கலாம். மேலும் இந்த தியரிக்கு எதிரான இன்னும் ஒரு கிரிட்டிசிசம் என்னவென்றால், இது ஒரு ஜஸ்ட் ஹிப்போதிசிஸ் தான், இது ஒரு கருதுகோள் மட்டும்தான் ஒழிய இது உண்மையான ஒரு தியரி அல்ல என்பதாகும். இப்படி இருக்கலாம் என்பதுதான் கருதுகோள். இந்த கருதுகோளை நாம் திரும்ப திரும்ப செய்து எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி மெத்தமெட்டிக்கலாகவாவது எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி அதை நிரூபிக்க வேண்டும். அவ்வாறு அது இன்னும் நிரூபிக்கப்படவில்லை. நிரூபிப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் மிகவும் குறைவாக இருக்கின்றன. ஆகவே இது இன்னும் கருதுகோள் லெவலில் தான் உள்ளது. என்ற போதிலும் இந்த டிரேக் ஈக்குவேஷன் என்பது வானவியலில் தவிர்க்க முடியாத ஒரு ஈக்குவேஷனாக இன்னும் உள்ளது. பல ஏலியன் தொடர்பான எக்ஸ்ட்ரா டெரஸ்ட்ரியல் லைஃப் தொடர்பான பல ஆய்வுகளுக்கு இது முதன்மையான கருதுகோளாக இன்னும் உள்ளது. ஆகவே இது தொடர்பான இது மாதிரியான இன்னும் ஆச்சரியமான வீடியோக்களுக்காக எம்முடன் தொடர்ந்தும் இணைந்திருங்கள்.